கேஎன் சார்ட்டில் ரெட் ஜோனில் இருக்கிறது வந்து மார்க்கெட்டிங். ரெட் ஜோன்லனா நெகட்டிவ் ஜோனான்னு கேட்டிங்கன்னா இந்த இடத்துக்கு அல்டிமேட் ஜோனாக வச்சுருக்கோம். இங்கே தான் ரீச் பண்ண போகிறோம். ஸோ கேஎன் சார்ட்டில் ரெட் ஜோனில் இருக்கிற ஒரு விஷயம் is marketing. மார்க்கெட்டிங்கில் வந்து ரெட் ஜோனில் வச்சுருக்கிறதுக்கு ரெட் ஜோனை வந்து நான் நெகட்டிவ் ஜோன்னு வைக்கல. ரெட் ஜோனை வந்து ஒரு அல்டிமேட் ஜோன், இங்கே தான் நம்ம ரீச் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வச்சுருந்தோம். ஓகே, அதுக்கு கீழே இருக்கிற மொத்தம் மூணு விஷயங்கள் இருக்குது. அந்த மூணு விஷயங்கள் ஹெச்ஆர், ஆப்ரேஷன், ஃபினான்ஸ். இதுக்கப்புறம் முக்கியமான ஒரு விஷயம் ப்ளூ ஜோனில் இருக்கிற ஒரு விஷயம் is clarity, crystal clear clarity. Marketing அப்படிங்கிறது வந்து நிறைய பேர் வந்து பயப்படுற ஒரு விஷயம். ஓகே, ப்ளீஸ் ரிப்பீட் அப்படிங்கிறாரு. ஓகே, கேஎன் சார்ட்டில் ரெட் ஜோனில் இருக்கிறது வந்து மார்க்கெட்டிங். ரெட் ஜோன் அப்படின்னா வந்து அல்டிமேட் ஜோன். இங்கே தான் நம்ம ரீச் பண்ண போகிறோங்கிற அல்டிமேட் ஜோன் தான் வந்து ரெட் ஜோன். இதுக்கு வந்து ப்ளூ ஜோனில் இருக்கிறது வந்து கிளாரிட்டி. எப்போ வந்து கிளாரிட்டி இருக்கோ அப்போ தான் மார்க்கெட்டிங்கில் ஒர்க் அவுட் ஆகும். மோஸ்ட் ஆஃப் the people மார்க்கெட்டிங்கில் அமௌண்ட் ஸ்பெண்ட் பண்ணாததுக்கு மெயின் ரீசன் மார்க்கெட்டிங் ஒர்க் ஆகலை, மார்க்கெட்டிங் எப்படி பண்ணேன்னு தெரியல. மார்க்கெட்டிங் ஒர்க் ஆகலைங்கிறதுக்கு மெயின் ரீசன் என்னென்னா நம்ம கிளாரிட்டி லெவல் வந்து கம்மியாக இருக்கிறது மெயின் ரீசனாக இருக்கலாம்.